Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் AswiKavi பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், ஒயர் கலெக்ஷன் மற்றும் wire order அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கும் இது போல் ஒயர்கள் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் friends. Glass wire, normal wire, fifty fifty, disco wire எல்லாமே கிடை கிடைக்கும். எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே கிளாஸ் ஒயர் கலெக்ஷன் தான். என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது ஒரு ஆர்டருக்காக போகுது. இத்தனை கலர் நமக்கு கிளாஸில் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள், இது வந்து கிளாஸ் ஒயர் கலெக்ஷன். இது திருப்பத்தூர்லேருந்து ஒரு சிஸ்டருக்காக போகுது. இது எல்லாமே நல்லா ஷைனிங்காக இருக்கும் கிளாஸ் ஒயருங்கிறது. கலர் பாருங்கள், நல்லா டார்க்கான கலராகவே இருக்கும். ஃபஸ்ட்டு டார்க் பிங்க்கு, அடுத்து வந்து ப்ரௌன் இருக்குது, பீகாக் ப்ளூன்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் எந்த கலர் சூஸ் பண்ணாலும் அந்த கலர் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் எத்தனை கட்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். பீட்ஸுமே சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய சிஸ்டர் வாங்கிட்டு இருக்கிறீங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதேமாதிரி ஒரு ஒரு சில கலர்ஸில் வந்து ஒவ்வொன்றுலையுமே நாலஞ்சு ஷேடு நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இது வந்து ரெட் அண்டு எல்லோ, அடுத்து ஆரஞ்சு. ஆரஞ்சுலேயுமே நமக்கு ரெண்டு மூணு கலர்ஸ் வரும். நமக்கு லைட்டாக டார்க்கு அந்த மாதிரி கலர் ஷேடில் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும். வயலட் பாருங்கள், அடுத்து ஒயிட்டு. ஒயிட்லேயுமே நமக்கு கிளாஸ் ஒயிட்டு, மில்க் ஒயிட்டுன்னு ரெண்டு ஒயிட் கிடைக்கிது. க்ரீனில் பாருங்கள், இதில் நாலஞ்சு ஷேடு க்ரீன் நமக்கு கிடைக்கும். நம்ம கான்ட்ராஸ்டான கலரில் நம்ம கூட போட்டோம்னா கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அதனால தான் நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறீங்க. போடுறதுக்கும் கைக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். நமக்கு வந்து ரஃப்பாக ஒரு மாதிரி கைக்கு நமக்கு இரிட்டேட்டிங்காக இருக்காது. ஸோ ஒயர் வாங்கி பார்க்குறவங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இது இல்லாமல் பீட்ஸுமே அவைலபிளாக இருக்குது. எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. நாங்கள் கூடைகளும் போட்டு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இது ஒரு ஆர்டருக்காக எடுத்து வச்ச கலர்ஸ் தான். இது இல்லாமல் எல்லா கலருமே இருக்குது. தேவைப்படுறவங்க எத்தனை கட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். அதிகமான குவான்டிட்டி தான் வாங்கணுங்கிறது கிடையாது. அதே போல் இது ஒரு ஆர்டருக்காக நெல்லிக்காய் பீட்ஸு ஒரு சிஸ்டருக்காக போகுது. இது அஞ்சு கலர் மட்டும் கேட்டிருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் நூறு கிராம் பாக்கெட்டு. பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு நமக்கு ஷைனிங்காகவும் ரொம்ப பிரைட்டாகவும் இருக்கும். நம்ம இதில் வந்து ஒயரில் போடும்போது கூட பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கூடைகள் மட்டும் இல்லை, நம்ம வந்து பர்ஸு, ஹேண்ட்பேக்கு எல்லாமே நம்ம இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணி பின்னிக்கலாம். இப்போ ரொம்ப மூவிங்கில் வந்து நெல்லிக்காய் பீட்ஸ் தான் அதிகம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.